ஓம் அருணகிரியின் கந்தர் அனுபூதி கண்ட கஷேத்திரமே அருணாச்சலா போற்றி. பிச்சை இளையனார் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. பதினாறு கால் மண்டபமே அருணாச்சலா போற்றி. தீபதரிசன மண்டபமே அருணாச்சலா போற்றி. வடபுறம் எல்லை பிடாரியம்மன் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. சிதம்பரேஸ்வரர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. ஜம்புகேஸ்வரர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. ஏகாம்பரேஸ்வரர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. மகிழமரதல விருட்சமே அருணாச்சலா போற்றி. திருக்கல்யாண மண்டபமே அருணாச்சலா போற்றி. அருணகிரி யோகீஸ்வரர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. உண்ணாமுலையம்மன் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. காளத்தீஸ்வரர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. யாகசாலையே அருணாச்சலா போற்றி. கொடிமர பலிபீடமே அருணாச்சலா போற்றி. பழனியாண்டவர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. சம்பந்த விநாயகர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. கல்தூண் சித்திரக்கலை அழகே அருணாச்சலா போற்றி. சுப்பிரமணிய சுவாமி சந்நிதியே அருணாச்சலா போற்றி. தெற்கு விநாயகப் பெருமான் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. அதிகார நந்தி சந்நிதியே அருணாச்சலா போற்றி. பரிவார தெய்வ சந்நிதியே அருணாச்சலா போற்றி. நால்வர் உருவ உற்சவ மூர்த்திகள் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. மேற்புறம் உள்ள பெரிய நாயகர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. சோமாஸ்கந்தர் அம்பாள் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. சந்திரசேகரர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. வேணுகோபால் சுவாமி சந்நிதியே அருணாச்சலா போற்றி. கஜலக்ஷ்மி சந்நிதியே அருணாச்சலா போற்றி.
ஆறுமுகப் பெருமான் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. வைகுந்த வாயிலே அருணாச்சலா போற்றி. ஸ்வர்ண பைரவரே அருணாச்சலா போற்றி. திருப்பள்ளியறையே அருணாச்சலா போற்றி. சிவகாம சுந்தரி நடராஜர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. நந்தியம் பெருமான் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. சூரிய சந்திரரே அருணாச்சலா போற்றி. பிரதோஷ நந்தியே அருணாச்சலா போற்றி. துவாரபாலகர்களே அருணாச்சலா போற்றி. சிவலிங்க வடிவானவரே அருணாச்சலா போற்றி. சுயம்புமூர்த்தியே அருணாச்சலா போற்றி. கோஷ்டத்தின் தெற்கே தட்சிணாமூர்த்தியே அருணாச்சலா போற்றி. மேற்கே தோன்றும் லிங்கோத்பவரே அருணாச்சலா போற்றி. வடக்கே பிரம்மதுர்க்கையே அருணாச்சலா போற்றி. சண்டேஸ்வரரே அருணாச்சலா போற்றி. விஜயராகவ விநாயகப் பெருமான் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. மகாமண்டப அஷ்டலக்ஷ்மியே அருணாச்சலா போற்றி. ருத்ரதுர்க்கையே அருணாச்சலா போற்றி. நவகிரகங்களே அருணாச்சலா போற்றி. சித்ரகுப்தர் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. கோபுரத்திலையனார் சந்நிதியே அருணாச்சலா போற்றி. கோடி செல்வம் தருபவரே அருணாச்சலா போற்றி. வேதத்தின் முதல்வனே அருணாச்சலா போற்றி. சிவபிரம்மமே அருணாச்சலா போற்றி. தேவாரத் திருப்பதிகமே அருணாச்சலா போற்றி. லிங்கப்புராண திருக்குறுந்தொகையே அருணாச்சலா போற்றி. அம்பிகைக்கு இடபாகம் அளித்தவரே அருணாச்சலா போற்றி. திருமால் தேவர்க்கு உபசாரம் செய்தவரே அருணாச்சலா போற்றி. கட்கதீர்த்தம் குளிப்பவரே அருணாச்சலா போற்றி. என் பாவம் தீர்த்தருள்பவரே அருணாச்சலா போற்றி. நிறம் பொருந்திய மணி ஒத்தவரே அருணாச்சலா போற்றி. பொன்மயமாய் ஜொலிப்பவரே அருணாச்சலா போற்றி. கார்த்திகை பரணி தீபமே அருணாச்சலா போற்றி. ஜோதி உருவ தரிசனமே அருணாச்சலா போற்றி. உண்ணாமுலை உமையோடு உறைபவரே அருணாச்சலா போற்றி. கண்ணாரமுதே அருணாச்சலா போற்றி. பூமியின் இதயமாம் திருவண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. தீபஸ்தம்பமாய் தெரிபவரே அருணாச்சலா போற்றி. ஆதி அந்தமற்ற ஜோதி வடிவே அருணாச்சலா போற்றி. நெடுக வளர்ந்த நெருப்பு தூணே அருணாச்சலா போற்றி. பிரம்ம விஷ்ணு கர்வபங்கனே அருணாச்சலா போற்றி.
ஆகாயம் பூமிக்கு ஆதார அக்னியே அருணாச்சலா போற்றி. ஸ்தூல ரூப சிவசிவனே அருணாச்சலா போற்றி. சூக்ஷ்ம வடிவானவனே அருணாச்சலா போற்றி. அழலாய் நிற்கும் அண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. அருவ உருவமே ஆனாய் அருணாச்சலா போற்றி. ஞானஸ்வரூபமாய் திகழ்பவரே அருணாச்சலா போற்றி. அடிமுடியற்ற தழலே அருணாச்சலா போற்றி. பரிணாமத்தினுள் அடங்காதவரே அருணாச்சலா போற்றி. யுகங்களைக் கடந்தவரே அருணாச்சலா போற்றி. மனித மனதுக்கு எட்டாதவரே அருணாச்சலா போற்றி. பேரின்ப வீட்டின் சிகரமே அருணாச்சலா போற்றி. உலகாளும் அரசனே அருணாச்சலா போற்றி. அறிவொளியாய் திகழ்பவரே அருணாச்சலா போற்றி. ஆற்றல்களின் உறைவிடமே அருணாச்சலா போற்றி. இறப்பிறப்பு அற்றவரே அருணாச்சலா போற்றி. பிறவித்துயர் அறுப்பவரே அருணாச்சலா போற்றி. எதிலும் தொடக்கம் மாணவரே அருணாச்சலா போற்றி. வெற்றிகள் தருபவரே அருணாச்சலா போற்றி. ஊழியின் முதல்வனே அருணாச்சலா போற்றி. உயிர்களின் இயக்கமே அருணாச்சலா போற்றி. அகந்தையை அழிப்பவரே அருணாச்சலா போற்றி. தன்னுருவை தானே கண்ட தழல் உருவே அருணாச்சலா போற்றி. வாயுவருணன் ஆணவம் களைந்தவரே அருணாச்சலா போற்றி. அக்னீந்திரன் அகந்தை களைந்தவரே அருணாச்சலா போற்றி. துரும்பை அசைக்கா வாயுவை பணித்தவரே அருணாச்சலா போற்றி. தோல்வியை தந்து நால்வரை வென்றவரே அருணாச்சலா போற்றி. காட்சிக்கு எளிய அண்ணாமலையானே அருணாச்சலா போற்றி. ஞான ஒளியாய் தெரிபவரே அருணாச்சலா போற்றி. நடுநாயகமாய் விளங்குபவரே அருணாச்சலா போற்றி. கைலையிலும் விரும்பும் அண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. உனை எண்ணும் மனதில் புனிதம் அருள்பவரே அருணாச்சலா போற்றி. உனை காணும் விழியில் புனிதம் அருள்பவரே அருணாச்சலா போற்றி. உனை பேசும் நாவில் புனிதம் அருள்பவரே அருணாச்சலா போற்றி. உனை கேட்கும் செவியில் புனிதம் அருள்பவரே அருணாச்சலா போற்றி. உனை எண்ணும் சிந்தையில் புனிதம் அருள்பவரே அருணாச்சலா போற்றி. ஞானக்கனியாய் தெரிபவரே அருணாச்சலா போற்றி. சித்திகளை அருளும் சித்தனே அருணாச்சலா போற்றி. நோய்க்கு மருந்தாகும் நாயகரே அருணாச்சலா போற்றி. வரமளிப்பவனே வள்ளலே அருணாச்சலா போற்றி.
பரம்பொருளே மலையாய் விரிந்தவரே அருணாச்சலா போற்றி. மலையே சத்குருவாய் ஆனவரே அருணாச்சலா போற்றி. திருவண்ணாமலை ஆண்டவரே அருணாச்சலா போற்றி. திருவண்ணாமலை மகாதேவா அருணாச்சலா போற்றி. திருவண்ணாமலை ஆழ்வாரே அருணாச்சலா போற்றி. அண்ணா நாட்டு உடையாரே அருணாச்சலா போற்றி. அதிரும் கழலனே அருணாச்சலா போற்றி. கலியுகமெய்யனே அருணாச்சலா போற்றி. வினை தீர்க்க வல்லானே அருணாச்சலா போற்றி. தியாகனே திருவண்ணாமலையானே அருணாச்சலா போற்றி. தேவனே திருவண்ணாமலையானே அருணாச்சலா போற்றி. பரதம் வல்ல பெருமானே அருணாச்சலா போற்றி. பரிமள வசந்தராஜனே அருணாச்சலா போற்றி. மலை மேல் மருந்தனே அருணாச்சலா போற்றி. மன்மதநாதனே அருணாச்சலா போற்றி. வசந்த வினோதனே அருணாச்சலா போற்றி. வாய்ந்த விழா அழகனே அருணாச்சலா போற்றி. அபிநயப்பு சங்கராஜனே அருணாச்சலா போற்றி. சொல்லற்கரிய உயர்நிலை அருள்பவனே அருணாச்சலா போற்றி. ஆத்மசோதனை தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. மனமாசு அகற்றுபவனே அருணாச்சலா போற்றி. ஜோதிஸ்வரூபனே அருணாச்சலா போற்றி. கிரிவடிவானவனே அருணாச்சலா போற்றி. அருணகிரி யோகியே அருணாச்சலா போற்றி. மகானாய் வந்து உபதேசிப்பவனே அருணாச்சலா போற்றி. சராசரி மனிதனாய் சஞ்சரிப்பவனே அருணாச்சலா போற்றி. எல்லா உயிர்க்கும் புண்ணியமளிப்பவனே அருணாச்சலா போற்றி. சித்தியளிக்கும் தேவநகரவாசியே அருணாச்சலா போற்றி. முக்தி அளிக்கும் வாயு நகரவாசியே அருணாச்சலா போற்றி. சப்தகிரிக்கும் உயர்வான அருணகிரியானே அருணாச்சலா போற்றி. தக்ஷிண கைலாய சிவனே அருணாச்சலா போற்றி. விஷ்ணுவும் பிரம்மனும் பூஜித்தவனே அருணாச்சலா போற்றி. ஏழுலகுக்கு முன்னே தோன்றிய கஷேத்திரனே அருணாச்சலா போற்றி. மலையே லிங்கமாய் முளைத்தவனே அருணாச்சலா போற்றி. பர்வதராஜ குலமலை உருவானவனே அருணாச்சலா போற்றி. சூரியர் சந்திரர் வலம் வந்த மலையானே அருணாச்சலா போற்றி. கீழ்ப்புறம் இருந்து இந்திரன் துதிப்பவனே அருணாச்சலா போற்றி. தென்புறக் குன்றில் இமயன் வணங்குபவனே அருணாச்சலா போற்றி. மேற்புறத்தில் வருணன் பணிபவனே அருணாச்சலா போற்றி. வடதிசை குன்றில் குபேரன் துதிப்பவனே அருணாச்சலா போற்றி. வாயு பணியும் அருணாச்சலா போற்றி. அக்னி பணியும் அருணாச்சலா போற்றி. ஈசான்ய நிருதிகள் பணியும் அருணாச்சலா போற்றி. தேவர்கள் பணியும் அருணாச்சலா போற்றி. சித்தர்கள் பணியும் அருணாச்சலா போற்றி. அஷ்டவசுக்களும் பணியும் அருணாச்சலா போற்றி. எத்தலத்திற்கும் மூலட்சேத்திரனே அருணாச்சலா போற்றி. முப்புரமெரித்த முதல்வனே அருணாச்சலா போற்றி. பிரம்மனை சபித்த பித்தனே அருணாச்சலா போற்றி. தாழம்பூவை விரித்த தலைவனே அருணாச்சலா போற்றி. ஆதியும் அந்தமும் இல்லாதவனே அருணாச்சலா போற்றி. வேதநாயகனே அருணாச்சலா போற்றி. ஆலகாலம் உண்ட நீலகண்டனே அருணாச்சலா போற்றி. அருணபுரீசனே அருணாச்சலா போற்றி. பிறவித்துயர் தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. பஞ்சாட்சரனே அருணாச்சலா போற்றி. ருத்ராட்சரனே அருணாச்சலா போற்றி. லிங்காஷ்டகனே அருணாச்சலா போற்றி. பார்வதி வலம் வந்த மலையானே அருணாச்சலா போற்றி. இடபவாகனத்தில் பார்வதிக்கு காட்சி தந்தவனே அருணாச்சலா போற்றி. அம்பாளை தன்னுள் ஐக்கியப்படுத்தியவனே அருணாச்சலா போற்றி. ஆணும் பெண்ணும் ஆகிய அர்த்தநாரீஸ்வரனே அருணாச்சலா போற்றி. சிவந்த சடை உடையவனே அருணாச்சலா போற்றி. ஒரு பக்கம் கொன்றை மாலை அணிந்தவனே அருணாச்சலா போற்றி. மறுபக்கம் புஷ்பமாலை உடையவனே அருணாச்சலா போற்றி. ஒரு கையில் சூலம் உடையவனே அருணாச்சலா போற்றி. மறு கையில் நீலோத்பவமுடையவனே அருணாச்சலா போற்றி. ஒரு பக்கம் சிலம்புடையவனே அருணாச்சலா போற்றி. ஒரு புறம் பச்சை நிறம் உடையவனே அருணாச்சலா போற்றி. மறுபுறம் பவழ நிறம் உடையவனே அருணாச்சலா போற்றி. ஒரு புகம் அகன்ற மார்புடையவனே அருணாச்சலா போற்றி. மறுபுறம் கச்சை அணிமார்பனே அருணாச்சலா போற்றி. வஜ்ராங்கத மன்னனுக்கு காட்சி தந்தவனே அருணாச்சலா போற்றி. வல்லாள மன்னனுக்கு மகனாய் வந்தவனே அருணாச்சலா போற்றி. பரமாச்சாரிய சுவாமிகள் பணிந்தவனே அருணாச்சலா போற்றி. மங்கையர்க்கரசி அம்மையார் பணிந்தவனே அருணாச்சலா போற்றி. பாணபத்ர சுவாமிக்கு பொற்காசளித்தவனே அருணாச்சலா போற்றி. தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு நயன தீட்சை அளித்தவனே அருணாச்சலா போற்றி.
அம்மணி அம்மையார் திருப்பணியேற்றவனே அருணாச்சலா போற்றி. அண்ணாமலை சுவாமிகள் மண்டகப்படியேற்றவனே அருணாச்சலா போற்றி. அழகானந்த அடிகள் திருமுறை பண் கேட்டவனே அருணாச்சலா போற்றி. நெல்லை வண்ண சரபம் தண்டபாணி சுவாமிகள் பணிந்தவனே அருணாச்சலா போற்றி. இறை சுவாமிகள் கிரிவலம் ஏற்றவனே அருணாச்சலா போற்றி. அருணகிரி சுவாமிகள் திருப்புகழ்த்தேனே அருணாச்சலா போற்றி. குகை நாச்சியார் குருவே அருணாச்சலா போற்றி. குரு நமச்சிவாயர் வெண்பா கண்டவரே அருணாச்சலா போற்றி. சேஷாத்ரி சுவாமிகள் வாழ்நாளே காத்தவனே அருணாச்சலா போற்றி. ரமண மகரிஷியை ஜோதியாய் அணைத்தவனே அருணாச்சலா போற்றி. விசிறி சாமியார் பணிந்தவனே அருணாச்சலா போற்றி. பன்னிரு திருமுறை கண்டவனே அருணாச்சலா போற்றி. தேவாரத் திருநீற்றுப் பதிகமே அருணாச்சலா போற்றி. அப்பர் பாடிய பவழக்குன்றே பரமனே அருணாச்சலா போற்றி. சுந்தரர் பாடிய சுந்தரனே அருணாச்சலா போற்றி. திருவாசகத்தின் ஆராத இன்பம் அருளும் மலையே அருணாச்சலா போற்றி. திரு அகவல் அண்ணாமலை எம் அண்ணா அருணாச்சலா போற்றி. திருச்சதகத்தில் நின்றுருகும் நேசனே அருணாச்சலா போற்றி. மணிவாசகரின் மாசற்ற மணிக்குன்றே அருணாச்சலா போற்றி. திருமூலரின் திருமுறையில் எழுந்த பரம் சுடரே அருணாச்சலா போற்றி. திருமுருகாற்றுப்படை வரும் நெடுமுடியோனே அருணாச்சலா போற்றி. சேக்கிழாரின் பெரிய புராணமே அருணாச்சலா போற்றி. காரைக்கால் அம்மையாரின் திருவந்தாதியே அருணாச்சலா போற்றி. தொல்காப்பிய திரட்டே அருணாச்சலா போற்றி. கார்வழி நாற்பது கண்டவனே அருணாச்சலா போற்றி. களவழி நாற்பது கலந்தவனே அருணாச்சலா போற்றி. சீவக சிந்தாமணியில் சிறுவடி வருபவனே அருணாச்சலா போற்றி. அருணகிரி அந்தாதி வெண்பா கண்டவனே அருணாச்சலா போற்றி. எல்லப்ப கவிராயர் அருணாச்சல புராணமே அருணாச்சலா போற்றி. திருவருணை கலம்பகம் கண்டவனே அருணாச்சலா போற்றி. திருவருணை அந்தாதி கண்டவனே அருணாச்சலா போற்றி. திருவண்ணாமலை கோவை நிறைபவனே அருணாச்சலா போற்றி. மறைஞான தேசிக புராணமே அருணாச்சலா போற்றி. சோணாச்சல பாரதியார் சொல்லழகே அருணாச்சலா போற்றி. காஞ்சிபுரம் சபாபதி சதகமே அருணாச்சலா போற்றி. திருவண்ணாமலை திருவருட்பதிகமே அருணாச்சலா போற்றி. நவகாளிகை மாலை நான்மணி மாலை நாதனே அருணாச்சலா போற்றி.
அண்ணாமலை பஞ்சரத்னமே அருணாச்சலா போற்றி. அண்ணாமலையார் வண்ணமே அருணாச்சலா போற்றி. அருணாச்சல மகாத்மிய வஜனனே அருணாச்சலா போற்றி. அட்சர பாமாலையே அருணாச்சலா போற்றி. அருணாச்சல ஸ்லேடை வெண்பாமாலையே அருணாச்சலா போற்றி. வல்லாள மகராஜன் நாடகமே அருணாச்சலா போற்றி. ரமண மகரிஷியின் ஸ்துதி பஞ்சகமே அருணாச்சலா போற்றி. குரு நமச்சிவாயர் வெண்பாவே அருணாச்சலா போற்றி. ஆதிசங்கரர் சகஸ்ரநாமமே அருணாச்சலா போற்றி. அப்பயதீட்சர் ஜீவ நிவாரண அஷ்டகமே அருணாச்சலா போற்றி. அளவில்லா பெருமை கொண்ட அண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. அன்பருக்கு தன்னை அளிப்பவனே அருணாச்சலா போற்றி. உள்ளூடுருவி பரவிய அனைத்துமானவனே அருணாச்சலா போற்றி. முழுத்தழல் போல் மேனி முதல்வனே அருணாச்சலா போற்றி. அரைக்கழல் அமரர் புகழும் அணி அண்ணாமலையே அருணாச்சலா போற்றி.